இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் யோபு எட்டு இருபத்தி ரெண்டு. உம்மை பகைக்கிறவர்கள் வெட்கத்தால் மூடப்படுவார்கள். எத்தனை பேர் பகைக்கிறார்கள்? முழு பகையாய் பகைக்கிறவர்கள் உண்டு. காரணம் இல்லாமல் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், நம்மை வேதனைப்படுத்தக்கூடிய மக்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். அவர்களை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். ஆண்டவர் இங்கே ஒரு வாக்கு பண்ணுகிறார். என்னுடைய அன்பு பிள்ளைகளை யாரெல்லாம் பகைக்கிறார்களோ அவர்கள் வெட்கத்தால் மூடப்படுவார்கள், அவர்கள் தோற்று போவது திண்ணம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், யோபு ஒன்று ஒன்றிலே அவன் உத்தமனாய் இருந்தான் என்பதை பார்க்க முடியும். உத்தமமான ஒரு ஆவிக்குரிய ஆன்மீக வாழ்க்கை வாழ்கிற போது நமக்கு விரோதமாய் பகைமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தால் மூடப்படுவார்கள். நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. God bless you.